மேடைக்கு வருமாறு விழாக்குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கிறோம். தமிழ்நாடு அரசு காவல்துறை அதிகாரிகள் தயவு செய்து மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு விழாக்குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கிறோம். கைதட்டுங்க, எல்லாம் கைதட்டுங்க. சார்பாக அன்பு சகோதரி வேணி அம்மாள் அவர்கள். நல்லா தான் இருக்குண்ணே, ரெண்டு பக்கமும் நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. அப்பா இது சூப்பராக இருக்கு. ஆல்ரவுண்ட் பிளேயர் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. கீபோர்டு பிளேயர் அண்ணன் சாந்தப்பன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. வெஸ்டர்ன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. வெரி குட் ஆர்டி ஆ தூக்கிட்டாரியா, சூப்பர் சூப்பர். கைதட்டுங்க கைதட்டுங்க. தம்பி போடுங்க உண்மையில் கைதட்டுங்க, எல்லாம் கைதட்டுங்க. அண்ணன் கணேசன் அவர்களுக்கு கைதட்டுங்க, இப்போ தான் கைதட்டணும். கைதட்டுங்கம்மா, கைதட்டுங்கண்ணா. அருமையான முறையில் எங்களை கௌரவித்த ஸ்பான்சர் அவர்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் பொன்னாடை பொருத்தி எங்களை கௌரவித்த அனைவருக்கும் விழா குழுவினர்கள் அனைவருக்கும் இசைக்குழுவின் சார்பாக பணிவான நன்றியை தெரிவித்துக் கொண்டு.